ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி ஒரு அழகான அன்பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்போவுமே லைவ் பிளான்ட்ஸ் வாங்கதா இருந்தால் கேரளாவில் தான் ஆர்டர் பண்ணுவேங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட தான் பேக்கிங் பக்காவாக இருக்கும். அதே மாதிரி நல்லா வேரோட செடிகளை நமக்கு பார்சல் பண்ணி அனுப்பி விடுவாங்க. இது ப்ரமோஷ்னல் வீடியோலாம் கிடையாதுங்க. நம்ம இன்னும் அந்தளவுக்கு வளர்ந்து வரலை. சும்மா நான் அப்படியே யூடியூப்பில் இன்டோர்ஸ் பிளான்ட்ஸ் பற்றி சர்ச் பண்ணும்பொழுது இந்த ஆடம்ஸ் Home Garden அப்படின்னு இருந்துச்சுங்க. அவங்கக்கிட்ட நல்லா தரமான செடிகள் இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு வாட்டி நான் அவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் யூடியூப்பில் போய் ஆடம்ஸ் Home Garden அப்படின்னு போட்டிங்கன்னா அவங்களுடைய பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் எல்லா பிளான்ட்ஸுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு 2-3 நாள்லேயே கொரியர் நல்லா பக்காவாக பேக் பண்ணி அனுப்புவாங்க. செடிகளோட விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. கண்டிப்பாக தாராளமாக அவங்கக்கிட்ட நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். ரொம்ப நம்பிக்கையாக வாங்கலாங்க. அவங்களுடைய சேனலில் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி 5 செடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்க. எல்லாமே 35 ரூபா, 25 ரூபா ரேட்டு தான். செடிகளும் நல்லா நான் எதிர்பார்க்காத அளவுக்கு பெருசு பெருசாகவே இருக்குங்க. என்னென்ன செடிகள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன், என்ன விலை அப்படின்றத அடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.